கொஞ்சமா ரோச மாதிரி வேணும் பொம்பளை பிளேட்ல நிண்டி பேசமே கொஞ்சம் மரியாதை வேணும் எதுமே தெரியாத எரும மாடு மாதிரி நிண்டிக்கிட்டு இருக்கேன் என்ன நான் உன்னை வர்ஞ்சி பேசல உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன் அரசியல்ல இதெல்லாம் சாதாரண வப்பா என்ன வேணா பேசு காரி துப்புறியா துப்புமா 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 அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி பண்ணி தெளிச்ச மாதிரியா செருப்புட்ட நீ அடி ஐயோ அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி விளக்க மாத்திர நீ

என் ஆசிர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு நீ அஞ்சு லட்ச கடன் குடுக்கலைனாலும் பரவாயில்ல நான் சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் பரவாயில்ல நீ நல்லா இருந்தா அதுவே போதும் ஒண்ணு வேணாம் அந்த ஒரு லட்சத்தை மட்டும் ஆமா எப்படியாவது டெய்லி வட்டி முதல் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அந்த ஒரு லட்சத்தை மட்டும் டெய்லி ஐம்பது தான் முடிஞ்சா கட்டு இல்லைன்னா வேணாம் பாவம் நீனே சிரமப்படுறாள் உங்கள்கிட்ட அஞ்சு ரூபாய் கொடுத்து நாங்கள் நல்லா இருக்கியா ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து விட்டேன் நக்கி தலையிறேன் இப்படி அதுங்க நக்குங்க நக்காம ஓட்டுன்னு சரி நான் கேட்குற மாதிரி இருப்பேன் எப்படி கேட்குறேன்னு நாய் கேக்குறேன்னு பேச்சிருக்கு

தோசையை பரட்டி போடுவான் இப்ப நான் உங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபாய் கடை வாங்கியிருக்கேன் அது மட்டும் அஞ்சு லட்சம் நீங்க மட்டும் ஐம்பது ரூபாய் நல்லா கேளுங்கப்பா அம்மா அஞ்சு கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம் ஆண்டவன் உனக்கு இந்த அமைப்பை கொடுத்துருக்கேன் நம்ம நாளும் முடியாது தாய் புண்ணு ஆக்கிடுவாங்க அதுக்கு ஒத்துக்கிறவும் மாட்டாங்க ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிவிட்டேன் ஐம்பது ரூபா வாங்கினீங்கள இப்போ நான் கொடுக்கல குடியாரா நாயே கேளு

இதுக்குலாம் கவனப்படுவோடா இப்ப நீ என்ன கேட்குற எப்போயா அந்த ஐம்பது ரூபா காசை கொடுப்ப ஒரே வார்த்தை தான் அதே குடுப்பீங்க இருக்கும்போது எப்ப இருக்கும் போனா வேலை வெட்டிக்கு போவீங்க போகணும்னு மூடு வந்தா நீ

மலுங்க போயிலுக்கு பொண்ணை கொடுத்தாதான் நீ இப்படி என்ன கேட்டாலும் என்ன திட்டுனாலும் அவன் பாட்டுக்கு தலைக்கீழ போட்டு சோத்துருண்டு இந்திருச்சு மயில் வச்சுன்னு போயிடுவேன் மலுங்கப்பயில் கொடுத்து குடும்பம் கட்டு போகாம இருக்கேன் நீ எம்பிட்டு பேசுற எதுக்கான ஏ ரெடியா ஹை மால எரி சரி வா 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 ஏய் ஆளா சும்மா வாமா வா ரொம்ப பிகு பண்ணுவேன் தொடரப்படாதக்கு ஆஹா ஒரு அன்னைக்கு தான் போட்டு அமுக்கினே பேஜாம் திறந்து அந்த கிளவியை போட்டு அமுக்கினே நீ தானேயா

மறுபடி மறுபடி உனக்கு சொல்றேன் எச்சரிக்கிறேன் என்ன நமக்குள்ள சமாதானம் அப்போ நான் சமாதானமா வரமாட்டேன் ஒரு ஆணின் தயவு பெண்ணுக்கு வேணும் பெண்ணின் தயவு ஆணுக்கு வேணும் அது ரெண்டு சேர்ந்தாதான் தான் உலக உற்பத்தியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை உற்பத்தி பண்ணுவோம் இனிமேல உட்காந்துக்கிட்டு உற்பத்தி பண்ணலாம் உட்காந்துக்கிட்டு பண்ணாட்டி என்ன சரி பரவாயில்ல அதை பத்தி சரி சரி ஆமா நீங்க இங்க என்ன பண்றீங்க மாம்பழைய வர மாம்பழம் கமாட்டல் செக்கச்ச வந்த பழம் நான் கொய்யா பழம் வைக்கல மாம்பழம் வைக்கிறேன் உங்களுக்கு நான் சப்போட்டா பழம் வைக்கல

கல்லாமணி பாலாமணி நீலா இப்படி பல மாம்பழம் சாப்பிட்டேன் இன்னைக்கு நல்லா இருக்கு ஹலோ நல்லா நீலா பழத்தை சொல்லிட்டு இருக்கேன் பழைய வெளியிட்டு இருக்கியா நல்லா இருக்கு என்ன வேலை உண்மையிலேயே உங்களை பார்க்கல நான் ரொம்ப சங்கடப்படுறேன் ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபாங்க ஒரு பிள்ளையும் வாங்கிக்கல இந்த வேகாத வெயில குடும்ப கஷ்டத்துக்காக நீங்க மாம்பழம் வைக்கிறீங்க பாருங்க அதெல்லாம் நினைக்கல நான் ரொம்ப வேதனை பண்ண என்ன பண்றது எல்லாம் எங்க அப்பனுக்காண்டிதான்

சோப்பு போட்டு பழத்துக்கு சோப்பு கூட போடுவேன் நல்லா அதக்கி விட்டுட்டு நுனியில் சின்ன கடி கடிச்சிட்டு அப்படி அமைச்சிக்கிட்டே உறிஞ்சிடும் இது ரீரிக்காடிங்க உறிஞ்சதுக்கு வாசிக்க வச்சுன்னா உரிமையடிச்சிக்கிட்டு இருக்கியே

அப்படியா இது உங்க குடும்ப பிரச்சனை கோப்பனுக்கு உங்களுக்கு நடக்குது நமக்கு எதுக்கு வம்பு வேற சொல்லாதீங்க கோபப்படுவாரா இல்லையா மாம்பழ அவங்க வந்து அம்மா என்ன அந்த கால் தனியா அடிக்கிறது இது டைமிங்

தெரியாம <laughs> <laughs>

இங்க இருக்கு டபுள் மேல தான் பேசுவோம் அதான் அங்கேதான் இருக்க டிசிமி மிஸ் ராணி சொல்லுங்க என்ன எஸ்டிசிமியா உங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எது перஃபார்மன்ஸ் ஜிப்பு போடாம இருக்கீங்க என்ன அங்க இருக்கீங்களா انا போடுதாங்க இருக்கேன் ஏங்க சைடுல ஜிப் போடலங்க ஹலோ சைடு ஜிப்னு சொல்ல மாட்டாம நான் படக்கன வந்துட்டேன் நீங்க இப்டிதே இந்த இந்த வருஷத்திலே இப்படி தான் காம்பி பண்ணுவீங்க இல்ல அப்படி எல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க எது இல்ல சொல்லுங்க

உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா மேரேஜ் பண்ணணும் உண்மைதான் ஐ லவ் யூ நான் உங்களை லவ் பண்றேன் ஏனா கல்யாணத்தப்போ எங்க அப்பாவுக்கும் கல்யாணம் ஒரே மேடையில அம்மா வர சொல்லுது யாங்க அண்ணே ஆமாப்பா ஆமா மாதிரி அம்மா அண்ணேக்கும் தண்ணி தூக்க போயிராம வர சொல்லு